நற்பவி யோகி ராம் சூரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய இடங்கள்ல வந்து இப்போ வந்து இந்த திருமண தடை அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதில் வந்து குறிப்பாக வந்து நிறைய வரன் பார்க்குறீங்க, பார்க்குற வரனெல்லாம் ரிஜெக்ட் பண்ணுறீங்க. இதுக்கப்புறம் நல்லா வருமா, இதுக்கப்புறம் இது இன்னும் நல்லா வருமா, இதுக்கப்புறம் நல்லா வருமான்னு சொல்லி நிறைய போஸ்ட்போன் பண்ணி பெண்கள் வந்து இன்றைக்கி முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் திருமணமாகாததெல்லாம் பார்க்க முடியுது. ஏன்னா இப்போ வந்து நம்ம வந்து மக் அதாவது எல்லா நாடு வந்து கல்வியில் வளர்ச்சியில் போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பெண்கள் படிச்சிடுறாங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி மாப்பிள்ளை வேணும்னு எதிர்பார்ப்பு. அப்போ வந்து அந்த இடத்துல வந்து அவங்க வந்து நிறைய வந்து நிறைய பேரோட பழகிறது, நிறைய பேரை நிறைய நாலேஜ் கெயின் பண்ணுறதுனால சில கண்டிஷன்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி அப்பா அம்மா கூட இருக்கக்கூடாது, நாங்கள் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டால் நாங்கள் தனியாக இருக்கணும், இதெல்லாம் நிறைய சொல்கிறத நான் இன்றைக்கி பார்க்க முடியுது. அப்போ இந்த மாதிரி திருமண தடை அது ஆணுக்காகட்டும் பெண்ணுக்காகட்டும் யாருக்கு இருந்தாலும் சரி, ரொம்ப நாளாக முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு எங்களால் கல்யாணமே பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது ராகு காலத்தில் பேரண்ட்ஸு அப்பா அம்மா இல்லை பிள்ளைங்க கூட செய்யலாம், தப்பு இல்லை. ராகு காலத்தில் நீங்கள் வந்து ஒரு பைரவர் கோவிலுக்கு, ஒரு அந்த சிவன் கோயிலில் இருக்கிற மாதிரி இருந்தால் ஐயருங்களுக்கு ஒரு முறையாவது ராகு காலத்தில் சந்தன காப்பு அபிஷேகம் பண்ணி சந்தன காப்பு பண்ணி, சந்தன காப்பு பண்ணும்போது புனுகு, அரகஜா, இது குங்குமம், அதாவது அரகஜா, புனுகு, குங்குமப்பூ, பச்சை கற்பூரம், ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து அந்த குங்கு அந்த சந்தன காப்பு வைக்கும்போது இதெல்லாம் பவுட்ராக்கி அதில் அவர் மேலே அப்படியே ஒத்தி விடணும். இது வந்து இது வந்து வாசனை திரவியங்களை அந்த நேரத்தில் பைரவருக்கு வச்சு சந்தன காப்பு பண்ணும்போது செவ்வரளி பூ போட்டு, அதன் பிறகு செவ்வாழை பழம் நம்ம வந்து ஒரு பதினோரு பழம் செவ்வாழை பழம் வச்சு ஆறு வெற்றலை மூன்று பாக்கு வச்சு தீபம் ஏற்றி நம்ம வந்து வழிபாடு பண்ணும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல திருமண தடையும் கிளியர் ஆகுது. அது போலவே வழக்குகளிலும் வெற்றி கிடைக்கிறது. இந்த ரெண்டு விஷயம் இந்த விஷயம் இந்த பூஜை பண்ணுறதுனால நடக்கும். அதனால் இதையும் ட்ரை பண்ணுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.